தமிழ் சினிமாவில் போதுமான திறமையில் இருந்தும் அவருக்கான வெற்றிகள் கிடைத்தும் கூட அவருக்கான முழு அங்கீகாரமும் கிடைக்கல அப்படிங்கிற ஒரு மியூசிக் டைரக்டர் இருக்காரு. அவர் பெயர் யாரு தெரியுமா? நம்ம சாம் சிஎஸ் தான். எத்தனையோ படங்களுக்கு அற்புதமான சாங்ஸ் கொடுத்துருக்காரு. பிஜிஎம்ல மிரட்டி எடுத்திருக்காரு மனுஷன். அவரை பற்றி சொல்லணும்னா ரெண்டு படங்கள் உதாரணம் சொன்னால் போதும். ரெண்டுமே மெகா ஹிட் படங்கள், அற்புதமான பிஜிஎம்ஸு. அந்த படங்களோட வெற்றிக்கு சாம் சிஎஸோட மியூசிக்கும் ஒரு காரணம். என்னென்ன படங்கள்னா vikram வேதா அப்படிங்கிற படம், அப்புறம் நம்ம கைதி படம். ஸோ இப்படி அட்டகாசமான பல படங்கள் பண்ணியிருக்காரு. ஆனால் ஒரு anirudh துக்கு கிடைக்கக்கூடிய மரியாதையோ அங்கீகாரமோ வாய்ப்புகளோ நம்ம சாம் சிஎஸ்க்கு அதிகமாக கிடைக்கிறதில்ல. அது காரணம் தன்னை பிராண்ட் பண்ணிக்கிறதுல அவருக்கு விருப்பம் இல்லை அப்படிங்கிறது தான். இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் கூட பார்த்தீங்கன்னா திறமை எங்கிருந்தாலும் எப்படி இருந்தாலும் அதற்கான ஒரு வழி கிடைக்குமாவோ கிடைக்கத்தானே செய்யும் இல்லையா? ஸோ அது மாதிரி தான் சாம் சிஎஸ்க்கு நிறைய படங்கள் வந்துக்கிட்டு இருக்கு. அதில் மிக முக்கியமாக ஒரு படம், ஒரு பெரிய ஹீரோ நடித்த படம். என்ன படம் என்றால் நம்ம h vinoth இயக்கத்தில் நம்ம தனுஷ் நடிக்க போகிற ஒரு புதிய படம், ஆக்ஷன் த்ரில்லர் படம். இந்த படத்துக்கு சாம் சிஎஸ் தான் மியூசிக் அப்படின்னு h vinoth அவர்கள் உறுதியாக சொல்லிட்டாரு. ஸோ இந்த மியூசிக் வேற லெவலில் இருக்குங்கிறாங்க. இது வரைக்கும் h vinoth படத்துக்கு நம்ம சாம் சிஎஸ் மியூசிக் பண்ணதே இல்லை. ஹெச் வினோத்தோட முதல் படத்துக்கு ஷான் ரோல்டன், தீரன் அதிகாரம் ஒன்று படத்துக்கு நம்ம ஜிப்ரான், மூன்றாவது படமான நேர்கொண்ட பார்வைக்கு வந்து நம்ம யுவன் சங்கர் ராஜா, நான்காவது படமான வலிமைக்கு பாடல்கள் யுவன் சங்கர் ராஜா, இசை பின்னணி இசை நம்ம ஜிப்ரான் போட்டார். ஏன்னா அவர் கொஞ்சம் இஷ்யூ ஆச்சு, பெருசாகவே ஆச்சு. ஐந்தாவது படமான துணிவுக்கும் பார்த்தீங்கன்னா ஜிப்ரான் தான் மியூசிக் பண்ணார். ஆனால் இப்போது ஆறாவது படம் நம்ம ஜனநாயகன் படத்துக்கு வந்து யார் பண்ணிருக்காங்க உங்களுக்கே தெரியும், anirudh. அதை தவிர்க்க முடியாது விஜய் படம் அப்படின்னால. அதான் இப்போ தனுஷ் படத்துக்கு anirudh கிடையாது, சாம் சிஎஸ் தான் அப்படிங்கிறது கிட்டத்தட்ட உறுதி பண்ணிட்டார் h vinoth அவர்கள். ஸோ நீங்கள் சொல்லுங்கள் சாம் சிஎஸ்ஸை பற்றி, அவருடைய மியூசிக் பற்றி, அவங்களோட மியூசிக் பண்ணதுலேயே உங்களுக்கு பிடித்த படம் என்ன அப்படிங்கிறதையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.